ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்ததாக பார்க்குறத வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கொய்யா. ஓகே, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கொய்யான்னு சொன்னோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பீட்ரூட் கொய்யா எப்படி இருக்குமோ சேம் மாடல் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் விதைகள் இருக்காது. ஓகே, ஒரு ஆப்பிள் பழம் எப்படி சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையோட இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பிளாக் டைமண்ட் கொய்யான்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கொய்யான்னு சொன்னா பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி பிளாக் கலர் வரும். இது எல்லாமே ஒட்டு செடிகள், எல்லாமே கிராஃப்டடு. நார்மலான வெரைட்டிக்கு இதுக்கு என்ன பண்ணிச்சுன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங்கு. இப்போ பார்க்கும்போது தெரியும் எல்லாமே கிராஃப்டிங். ஓகே, ஆனால் ஒட்டு செடிகள். ஏன்னா தாய் மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிறது எல்லாமே நாட்டு செடி. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மண்ணில் வச்சாலும் பார்த்தீங்கன்னா நாட்டு செடியிலேருந்து சத்துக்களை உறிஞ்சி இந்த செடிக்கு தரும்போது தான் நல்லா நமக்கு காயோட சைஸ் நல்லா பெருசு பெருசாக வரும். ஓகே, ஆனால் கமர்ஷியல் பர்பஸுக்கு இப்போ லேண்டில் நிறைய பேர் வைக்கிறாங்க. பிளாக் டைமண்டை பொறுத்த வரைக்கும் வீட்டில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், இதில் ஒன்று வச்சுக்கலாம். இது எல்லாமே சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, ஆனால் இதெல்லாம் எப்போ ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும்னா minimum three to four months yielding start ஆகும். ஒரு சில பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க, மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சு பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. தரமான ரெடி டு ஃப்ரூட்டிங் இருக்கு. ஓகே, வேணுமாக்கிறோம் வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு புக் பண்ணிங்க. நியூவஸ்ட் கலெக்ஷன். ஓகே, இதெல்லாம் எங்க இருந்துப்பா வருதுன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் தாய்லாண்ட்லேருந்து இம்போர்ட் பண்ணி அங்கேருந்து மதர் பிளான்ட் கொண்டு வந்து அதுக்கு நம்மளுக்கு கிராஃப்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, பக்காவான ஒரிஜினல் ரகம் மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப் புக் பண்ணிக்கோங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.